முட்டையில் புரதச்சத்து நிறைந்திருப்பதால், ஜிம் செல்வோர் கட்டாயம் சாப்பிட வேண்டிய உணவாக இருக்கிறது. அவர்கள் தினமும் ருசியாக சாப்பிட முட்டையை பயன்படுத்தி எப்படி chaat ரெடி செய்யலாம் என்பதை பார்க்கலாம். முட்டை - 2, மிளகாய் பொடி அரை டீஸ்பூன், எண்ணெய் தேவையான அளவு, மஞ்சள் கால் டீஸ்பூன், சீரக பொடி கால் டீஸ்பூன், ப.மிளகாய் - 1, கொத்தமல்லி சிறிதளவு. நறுக்கிய வெங்காயம் 1 கப், நறுக்கிய தக்காளி 1 கப், துருவிய சீஸ் கால் கப், புதினா சட்னி தேவையான அளவு, நைலான் சேவ் கால் கப், மாதுளை 2 டீஸ்பூன். முதலில் கடாயில் எண்ணெய் ஊற்றி காய்ந்ததும், மிளகாய் பொடி, மஞ்சள், சீரக பொடி மற்றும் நறுக்கிய பச்சை மிளகாயை சேர்த்து வதக்க வேண்டும். இதற்கிடையில், முட்டையை தண்ணீரில் போட்டு நன்றாக வேகவைத்து எடுக்கவும். பின், முட்டைகளை பாதியாக கட் செய்து, கடாயில் வைத்து உடையாத வகையில் மலாசாவில் வதக்கிவிட்டு, தேவையான அளவு உப்பை சேர்த்து கிளறவும். மசாலா சேர்ந்த முட்டையை பிளேட்-க்கு மாற்ற வேண்டும். ஒவ்வொரு முட்டை மீதும் புதினா சட்னியை லேசாக ஊற்றிவிட்டு, நறுக்கிய வெங்காயத்தை சேர்க்க வேண்டும். அடுத்து, நறுக்கிய தக்காளி, சீஸ் மற்றும் சேவ் ஆகியவற்றை முட்டை மீது தூவ வேண்டும். இறுதியாக, மாதுளை பழம் மற்றும் கொத்தமல்லி தூவினால் டேஸ்டியான முட்டை சாட் ரெடி. இதை தொடர்ச்சியாக சாப்பிட்டு வந்தால் தசைகள் நன்றாக வலுவாக இருக்கும்.